நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதியின் அற்புதம். நான் ராஜஸ்ரீ, பெங்களூரில் இருந்து. ஒவ்வொரு முறையும் நான் செயல்முறைகளில் கலந்து கொள்ளும் போது ஸ்ரீ பரம்ஜோதி என் மனது மற்றும் மூளையில் வேலை பார்ப்பதை கவனிக்கின்றேன். என்னை என் அடுத்த பணி உயர்வுக்கு தயார் செய்கின்றார். இதைப்போல் என் பணிக்கு தேவையான முன்னேற்றத்திற்கு உதவுகின்றார். நான் மூலமந்திரத்தை ஜபிக்கும் பொழுது என் தலை தீவிரமாக அதிர்கின்றது. ஸ்ரீ பரம்ஜோதி என் மண்டையோட்டை திறந்து புதிய ஆற்றல்கள், திறமை, புத்திசாலித்தனம், ஞானம் போன்றவற்றை விதைக்க மூளையில் அறுவை சிகிச்சை செய்வதைப் போல் உணர்கின்றேன். இந்த செயல்முறைகளின் விளைவாக என் மனம் நம்ப முடியாத அளவிற்கு அமைதியடைந்து மேலும் தேவையில்லாத சிந்தனைகளில் இருந்து விடுபெற்றுவிட்டது. எனக்குள் அமைதியும் நிம்மதியும் உள்ளன. எனது திறமைக்கு மீறிய செயல்களை என்னை அறியாமல் செய்து வருகின்றேன். எப்போதும் என்னுடன் இருந்து எனக்கு பாதுகாப்பளித்து வழிநடத்தி மிக முக்கியமாக இத்தகைய அழகான முக்தி நிலைகளை அருளும் ஸ்ரீ பரம்ஜோதிக்கு என்றென்றும் நன்றியுடன் இருப்பேன். அனந்த கோடி நன்றிகள் ஸ்ரீ பரம்ஜோதி. என்றென்றும் உங்களின் தெய்வீக கமல பாதங்களே சரணம்.